தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மதுரை மாநாட்டுல கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு விஜய் பேசினாலும் பேசினாரு.
இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
ஸ்ரீலங்கால சோசியல் மீடியால தொடங்கி அமைச்சர்கள், பிரதமர் உட்பட எல்லாரும் இதுக்கு எதிர்வினை ஆற்றுற அளவுக்கு போயிருக்கு. விஜயோட மனைவி சங்கீதா ஸ்ரீலங்காவின் வம்சாவளியை சார்ந்தவங்க. விஜய்க்கு தமிழ் ரசிகர்கள் மட்டும் இல்லாம சிங்கள ரசிகர்களும் ரொம்ப அதிகம். தங்களோட ஆஸ்தான திரைப்பட கதாநாயகன் தங்களது நாட்டுக்கு எதிரா இப்படி ஒரு விஷயத்த பேசினது உண்மையிலேயே அங்க ஒரு சலசலப்பை தான் ஏற்படுத்தி இருக்கு. மாநாடு முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே ஸ்ரீலங்காவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் கச்சத்தீவு இலங்கையோட அங்கம்னு உறுதிபட சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் எந்த இலங்கை பிரதமரும் கச்சத்தீவுக்கு வந்ததில்ல. ஆனா யாழ்ப்பாணத்துக்கு சென்ற இலங்கை பிரதமர் அனுரகுமார திசநாயக்கே கண்காணிப்பு விஜயமா கச்சத்தீவுக்கு போயிருக்காரு. அப்போ மீன்வளத்துறை அமைச்சர், கடற்படை தளபதி எல்லாம் அங்க இருந்திருக்காங்க. கச்சத்தீவு மீட்புங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி தமிழக அரசியல்வாதிகள் எடுக்கிற ஆயுதம்னு ஸ்ரீலங்கா மக்களுக்கு தெரியும் தான். ஆனா அவங்களோட விருப்பமான கதாநாயகன் இப்படி சொன்னது பெரிய விவாதத்தை உண்டு பண்ணிருக்கு. இதனால அங்க இருக்கிற தமிழ் மக்கள் மேல இன்னும் அதிகமான வெறுப்பு வராம இருந்தா சரி.